மறுவாக்கு எண்ணிக்கை வரணும் சார்.
மறுவாக்கு எண்ணிக்கை கண்டிப்பா விருதுநகர் தொகுதியில் வேணும்.
கண்டிப்பான முறையில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு மறுவாக்குப்பதிவு நடத்தணும்.
மறுவாக்குப்பதிவு கண்டிப்பா வைக்கணும்.
மறு வாக்குப்பதிவு கண்டிப்பாக விருதுநகர் தொகுதி நடத்தணும் சார்.
விருதுநகர் தொகுதியில மறுவாக்குப்பதிவு கண்டிப்பா நடத்தணும்.
கண்டிப்பாக ரீகவுண்டிங் கம்பல்சரி வேணும். அதுல எந்த வித மாற்றம் கிடையாது. ரீகவுண்டிங் உறுதியாக வேணும்.
ரீகவுண்டிங் கண்டிப்பா விருதுநகர் தொகுதியில் வச்சாகணும்.
சார், விருதுநகர் பகுதியில் வந்து கண்டிப்பான முறையில் மறுவாக்கு பதியணும் சார்.
அது மறுவாக்கு கண்டிப்பான முறையில விருதுநகர் தொகுதிக்கு வேணும்.
விருதுநகர் தொகுதியில் ரீகவுண்டிங் வச்சா உண்மையான தேர்தல் கமிஷனோட மரியாதை மக்களுக்கு கூடும்.
விருதுநகர் தொகுதியில் விஜயபிரபாகரன் அவர்கள் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டார் என்று தேமுதிக சார்பாக நீதிமன்றத்தில் அஹ், புகார் மனு அளித்துள்ளனர். அதேபோல் அஹ், விஜயபிரபாகரன் அவர்களும் தேர்தல் ஆணையத்திடம் அஹ், தேர்தல் அஹ், வாக்கு எண்ணிக்கையில் மிகப்பெரிய குளறுபடி நடந்துள்ளது என்று புகார் மனு அளித்துள்ளார். அதுக்குரிய அதுக்காக திருப்பி ரீகவுண்டிங் பண்ண வேண்டும் என்றும் புகார் அளித்துள்ளார். அதுக்குரிய முடிவு கூடிய சீக்கிரத்தில் வெளிவரும் என்று பொதுமக்களும் தேமுதிக தொண்டர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். அதனால் நேரடியாக விருதுநகர் தொகுதி மக்களிடம் போய் ரீகவுண்டிங் நடைபெற்றால் இதுக்கு வந்து சாதகமா இருக்குமா எப்படி என்னன்னு கேட்டு அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிறோம். வாங்க போய் பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஆ வாங்க.
உங்க பேரியா?
சின்ன.